இந்த ஆவணப்படத்தை உருவாக்குவதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருந்த ஹராங்குட்டி என்ற தலைப்பில் சுயசரிதை நாவல் எழுதிய ஆசிரியருக்கு எனது மனமார்ந்த நன்றி. இதில் எந்த ஒரு குடும்பத்தின் உணர்வுகளையும் காயப்படுத்துவது எனது நோக்கம் அல்ல. இது முற்றுமுழுதாக ஹராங்குட்டி நாவலின் ஆசிரியருக்கு விளக்கமளிப்பதற்காகவே தயாரிக்கப்பட்ட ஆவணப்படம்.
1983ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 23ஆம் திகதி கல்குடா தொகுதியில் உள்ள காவத்தமுனை என்னும் ஒரு சிறிய கிராமத்தில் துறை அடிவீதியில் ஒரு ஏழை குடும்பத்தில் பாத்திமா, புனைப்பெயர் என்று அழைக்கப்படும் தாய் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தை தனது தகப்பன் யார் என்பதை அறியாமலேயே பிறந்தது. அந்த குழந்தைக்கு முஸ்டீன் என்று பெயரிடப்பட்டது. அந்த குழந்தையை அத்தாய் மிகுந்த சிரமப்பட்டு வளர்த்து எடுத்தாள். இஸ்லாமிய வழிகாட்டலும் கத்னாவும். ஆண் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் ஒவ்வொரு முஸ்லிம் பெற்றோரும் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய இஸ்லாமிய வழிகாட்டல்களை அச்சொட்டாகச் செய்வதில் மிகவும் கரிசனையுடன் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். கத்னா செய்வது பாரம்பரியமானது. முஸ்லிம்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் கத்னா செய்து கொள்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்களை பின்பற்றியிருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்னா செய்வதற்கு வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். கத்னா என்பது ஆண்களின் ஆணுறுப்பின் முன் தோலை மட்டும் நீக்குவதை குறிக்கிறது. கத்னாவை சுன்னத், விருத்த சேதனம் எனவும் அழைக்கின்றனர். கத்னா நிகழ்வும் நடைமுறையும். அன்றைய காலங்களில் கத்னா செய்வதை எமது ஊர் வழக்கப்படி சுன்னத்து கல்யாணம் என்று அழைப்பார்கள். விருந்து உபசாரம் செய்து மேள தாளங்களுடன் அந்த நிகழ்வு நடைபெறும். அப்படி ஒரு சம்பிரதாயம் இலங்கையில் இருந்தது. அந்த சம்பிரதாயம் இந்திய நாட்டிலிருந்து முன்னோர்களால் இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இருந்தும் சரியான ஆதாரம் இல்லாமை உள்ளது. முஸ்டீனின் தாயாருக்கு தனது மகனுக்கு கத்னா செய்வதற்கு வசதி இல்லாததால் தனவந்தர்களின் உதவியோடுதான் அந்த குழந்தைக்கு கத்னா செய்யப்பட்டது. அதை செய்தது எனது குடும்பத்தைச் சேர்ந்த எனது மாமாதான். அவர் மரணித்து விட்டார். அவரை இறைவன் பொருந்திக் கொள்வானாக. இலங்கையில் உள்ள சில முஸ்லிம் சமூகங்களில் கத்னா சுன்னத் செய்யும் நபரை, குறிப்பாக பாரம்பரிய முறைப்படி செய்பவரை ஒய்த்தா என்றோ அல்லது ஒஸ்தா என்றோ அழைக்கின்றனர். பேச்சு வழக்கில் குறிப்பிடுவது உண்டு. இந்த சொல் பெரும்பாலும் பாரசீக மொழியில் இருந்து வந்த உஸ்தாத் என்ற சொல்லின் திரிபாக கருதப்படுகிறது. ஏன் உஸ்தாத் என்ற சொல் பயன்படுகிறது? உஸ்தாத் என்ற சொல்லின் மூலம் கத்னா செய்யும் நபரை ஏன் அந்த பெயரால் அழைக்கிறார்கள் என்பதற்கு விளக்கங்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன.
ஒன்று, திறமை மற்றும் தேர்ச்சி. உஸ்தாத் என்ற பாரசீக அரபுச் சொல் பொதுவாக ஒரு கலையில் அல்லது கைத்தொழிலில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர், வல்லுனர் அல்லது மாஸ்டர், மாஸ்டர், எக்ஸ்பர்ட் என்பவரை குறிக்கிறது. இரண்டாவது, ஒரு கலை. பாரம்பரியமாக கத்னா செய்யும் முறை என்பது ஒரு சிலருக்கே தெரிந்த ஒரு நுட்பமான பாரம்பரிய கலையாக பார்க்கப்பட்டது. இந்த செயலை செய்வதில் மிகவும் அனுபவம் வாய்ந்த நபரை ஒரு கலையில் தேர்ச்சி பெற்றவர் என்ற பொருளில் உஸ்தாத் என்று அழைத்திருக்கலாம். மூன்றாவது, பேச்சு வழக்கு திரிபு. காலப்போக்கில் உஸ்தாத் என்ற சொல் வட்டார மொழிகள் மற்றும் பேச்சு வழக்குகளில் ஒஸ்தா அல்லது ஒய், ஒய்த்தா என்று மருவி கத்னா செய்பவரை குறிக்கும் சொல்லாக நிலைத்திருக்கலாம். சுருக்கமாக, இந்த சொல் அந்த நபரின் திறமை, நிபுணத்துவம் மற்றும் தொழில்முறையான தேர்ச்சி ஆகியவற்றை குறிக்கிறது. அவர் ஒரு முக்கியமான பாரம்பரிய சடங்கை செய்யும் வல்லுனர் என்ற மரியாதைக்காக இந்த பெயர் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் கத்னா சுன்னத் செய்யும் நபர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துவிட்டது. கல்குடா பிரதேசத்தில் இவர்கள் முற்றிலுமாக இல்லாமல் போய்விட்டனர். பிற ஊர்களிலும் சிலரே அரிதாக இதை செய்து வருகின்றனர். தற்போது பெரும்பாலும் மருத்துவர்களே இச்சிகிச்சையை மேற்கொள்கின்றனர்.